அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு இரவில் இருக்கோம். இந்த இரவில் நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை இன்றும் நாளையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இரவில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வியாழன் வெள்ளிக்கிழமை இரவில் செஞ்சீங்கன்னா இன்னும் கூடுதலான சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்படிப்பட்ட ஒரு வஜீஃபா அப்படின்னா, உங்களுக்கு பரக்கத்தையும் ரிசுக்கையும் வாரி வழங்கக்கூடியது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையும் கபூலாக்கி தரக்கூடியது. அது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தை நிரப்பக்கூடியது. இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய நோய் பிரச்சனை அனைத்தையுமே லேசாக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமா. அவங்க ரொம்ப சீரும் சிறப்புமாக நீண்ட ஆயுளோடு, நல்ல ஆரோக்கியத்தோடு, இன்னும் செல்வ செழிப்போடு பேர் பெற்று வாழ்வாங்களாம். அந்த அளவு சிறப்புகள் இந்த திக்ருக்கு சொல்லப்படுது. இதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு இரவு செய்யுங்க. இன்று செய்ய முடியாதவங்க நாளைக்கு இரவாவது நீங்கள் செஞ்சிருங்க. ஆனால் மிக முக்கியமான நாட்களில் இந்த அமலை செய்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அப்படிப்பட்ட அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு திக்ரு தான். ஆனால் ஓதக்கூடிய முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். யா வஹாபு ஹப்லி மின் நியாமத்தி துன்யா வல் ஆஹிரத்தி இன்னக அன்தல் வஹாப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பெரும் கொடையாளனே, இவ்வுலகிலும் மறு உலகிலும் உன்னுடைய நியமத்திலிருந்து எனக்கு பெரும் கொடையை நன்கொடையாக வழங்கு. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளனாக இருக்கிறாய். இந்த திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த திக்கரை நீங்கள் நூறு முறை ஓதணும். அதற்கு முன்பாக நீங்கள் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு முறை யா வஹாப் அப்படிங்கிற திக்கரை நீங்கள் ஓதணும். இந்த ரெண்டு திக்கரையும் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நீங்கும், நோய் பிரச்சனைகள் நீங்கும். இது எல்லா தேவைகளுக்குமே ஒரு பொதுவான துவா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அல்லாஹுவை பெரும் கொடையாளனே அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அப்போ அந்த கொடையில என்ன இருக்குன்னா எல்லாமே உள்ளடங்கி வந்துடும். ஆரோக்கியம், அன்பு, அழகு, இன்னும் நிம்மதி, சந்தோஷம், ஈமான் எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும். அதனால் உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு இரவில் உட்கார்ந்து நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கட்டாயம் அல்லாஹ் தஆலா பெரும் கொடையாளன் உங்களுடைய தேவைகளை நன்கு அறிந்து உங்களுக்கு கொடையாக நீங்கள் கேட்குறத அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக கொடுப்பான். எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் இந்த மாதிரி வியாழன் வெள்ளிக்கிழமையில செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. மற்றபடி எல்லா நாள்லையுமே இந்த அமலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பீரியட்ஸ்லேயும் நீங்கள் தாராளமாக ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இந்த ஒரு அமலை, மகத்தான ஒரு அமலை நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அதோடு உங்களோட துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பிரச்சனையை லேசாக்கட்டும், உங்களுடைய முசீபத்துக்களை நீக்கட்டும், உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, அழகையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா புக் இப்போது அவைலபிளாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற புத்தகங்களை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.